தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே ஆமீன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக. ஜெபிப்போமாக. ஆடுகளை அறிந்திருக்கிற தெய்வமே இறைவா, உமக்கு நன்றி. உம்மை துதிக்கிறோம், உம்மை போற்றுகிறோம், உம்மை ஆராதிக்கிறோம், மாட்சிப்படுத்துகிறோம். அப்பா, எங்கள் ஒவ்வொருவரையும் எங்கள் வாழ்வையும் ஆசீர்வதித்தீரே, பாதுகாத்தீரே, பராமரித்தீரே, நன்றி. இரக்கத்தினால், வல்லமையினால், எழுப்புதலினால் எங்கள் வாழ்வை உருவாக்கினீரே, நன்றி அப்பா. ஆறுதலும் தேறுதலும் ஆற்றலும் ஆசிர்வாதமும் எங்கள் வாழ்விலே குடும்பத்திலே நிலையாய் நிறைவாய் இருக்க உற்சாகப்படுத்துகிறீரே, நன்றி. வாழ்வின் நன்மைத்தனங்களை நாங்கள் ஒவ்வொருவரும் காண செய்கிறீரே, நன்றி. அன்பும் இரக்கமும் எங்கள் ஒவ்வொருவரையும் எங்கள் வாழ்வையும் குடும்பத்தையும் சூழ்ந்திருப்பதற்காய் நன்றி. வாழுகிற தெய்வம், வாழ்வின் நிறைவை கொடுக்கிற தெய்வம், வாழ்வின் ஆற்றலை காண செய்கிற தெய்வம் எங்களோடு இருக்கிறார் என்று அறிக்கையிடுகிற ஆசீர்வாதமான நாளாய் இந்த நாளை மாற்றுகிறீரே, ஒப்பு கொடுக்கிறோம் ஐயா. உம்முடைய அன்பு வார்த்தைகள் கூறுகிறதே, நீர் பல இடங்களில் பல அற்புதங்களை செய்தீர். எங்கள் வாழ்விலும் எங்கள் குடும்பத்திலும் எங்கள் அன்றாட நிகழ்வுகளிலும் உம்முடைய அற்புதமான கரம் வெளிப்படுவதாக, உம்முடைய ஆசீர்வாதத்தின் இரக்கம் வெளிப்படுவதாக, உம்முடைய வல்லமையின் தோழமை வெளிப்படுவதாக. நீரே எங்களை ஆசீர்வதிக்கிறீர், நீரே எங்களை பாதுகாக்கிறீர், நீரே எங்களை பராமரிக்கிறீர் என்று சான்று பகர எங்கள் ஒவ்வொருவரின் உள்ளமும் இல்லமும் ஆயத்தப்படுத்தப்படுவதாக. எங்களை தெய்வம் தேற்றுவீராக. உமக்காய் சாட்சிய வாழ்வு வாழுகிறவர்களாய் நாங்கள் மாற எங்கள் இல்லங்களிலே உம்முடைய அன்பின் செயல்பாடுகள் அதிகமாயிருப்பதாக. புனிதர்கள் மறை சாட்சிகள் எங்களுக்காய் பரிந்து பேசுங்கள். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூயாவியார் உங்கள் அனைவரையும் இந்த நாள் முழுவதும் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன், ஆமேன். Good morning. Have a beautiful day.